வழிநெடுகிலும் இந்த மாதிரி புள்ளிகள் வச்சு அழகுபடுத்தக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரூராட்சி ஊழியர்கள் மூலமாகவே இந்த மாதிரி செய்யப்படுது. SCAD international school, SCAD college, இதுக்கு எதிர்காப்பில் தான் அந்த திடலும் அமைஞ்சிருக்கு. இதுக்கு கிட்டத்தட்ட பத்தமடையிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து எல்லா மக்களும் நடந்தே வரக்கூடிய காட்சியில் தான் இந்த ரம்ஜானுடைய தொழுகையும் சரி பக்ரீத்துடைய தொழுகையும் சரி நடைபெறும். அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அதையும் நான் உங்களுக்காக காட்டுறேன்.
அவர்களுக்குரிய இன்னொரு சிறப்பு,
பத்தமடையை பொறுத்த வரைக்கும்
பாங்கு சொல்வதிலே வல்லவர்கள்.
ரமலான் மாதத்தும் சரி பக்ரீத் மாதத்திலும் சரி இங்கே வந்து தொழக்கூடிய ஒரு அமைப்பு தான் பத்தமடை ஊரில் ஏற்படுத்திக்கிடுவாங்க. இதுதான் திடல்னு சொல்லுவாங்க. அந்த திடலில் நின்று தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏழை ஹாலுக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பி வந்துடுவாங்க. இந்த வீடியோ இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற டைம் வந்து 6:41. இங்கே இப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இதே வீடியோ கூட்டம் வந்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெண்களுக்கு நம்ம பள்ளிவாசல் எதிர்த்தாப்புலேயே பெரிய திடல்லையே தொழுகை ஏற்படுத்தி செஞ்சுருந்தாங்க. அதனுடைய காட்சி தான். முழுமையாக பெண்கள் எடுக்க முடியாத காரணத்தினால இங்கேருந்து ஒரு ஷாட் மட்டும்தான். ரமலான் செலிப்ரேஷனுக்காக தொழுகையை நோக்கி கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய பையன் அழகான முறையில் கோட் சூட்லாம் போட்டிருக்கா. டாட்டா சொல்லி எடுத்து டாட்டாய் சொல்லிடு, டாட்டாய் சொல்லிடு சொல்ல போகிறோம். அண்ட் இது எங்கள் அண்ணன் பையன், மூத்த அண்ணன் பையன், அவனும் ரெடி ஆயிருச்சான். எஸ், நம்மளும் ரெடி ஆயாருச்சு. இது என்னுடைய வேட்டி ஷர்ட். ஓகே, நம்ம இப்போ திடலை நோக்கி போக போகிறோம். அதுக்கப்புறம் அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். டாட்டாய் சொல்லிடு, அது டாட்டாய். ஹாய். பத்தமடையில் இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் எல்லாருமே கிளம்பி வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 7 ஹாலுக்கு பள்ளிவாசலேருந்து கிளம்பி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதோட நிகழ்வை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
அவர்கள் நபித்தோழர்கள் துஆ செய்தார்கள்.
ஆரம்பத்தில் நான் காமிச்ச திடல் இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நமக்கு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான்.
ஆள்களுடைய தலைகளாக சூழ்ந்து இந்த தொழுகை நிறைவேற்றுவதற்கு அத்தனை பேர்களும் சங்கமிச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல.
அல்லாஹ் நமக்கு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தான். ரமலானிலே நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தான்.
அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நான் காலையில் 6 மணிக்கு 6:15க்கெலாம் காமிச்ச வீடியோ இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ரமலானிலே இரவு தொழக்கூடிய பாக்கியத்தை தந்தான். ரமலானிலே அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈதுகா திடலுக்கு வந்தவர்கள் அந்த குழந்தையை பிடிச்சுக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு போனாங்க. ஹுமைரா, யா ஹுமைரா, ஹாதா.
எங்கே அடிபட்டாலும் கண்கள் அழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் எந்த மக்களுக்கு அடிபட்டாலும் தமிழர்களினுடைய கண் அழும் அப்படிங்கிறது ஒரு நோக்கமாக தான் எங்கெங்கே அநீதிகள் நடக்கப்படுதோ அதற்கு எதிராக அந்த அநீதிகளை தட்டி கேட்பதற்கும் எதிராக அந்த SDPI கட்சியினர் வந்து இந்த மாதிரி செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக தமிழர்கள் வந்து இதற்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் நோக்கமாக இருது. இஸ்ரேல் என்பது ஒப்பந்தத்தை மீறி மேலும் மேலும் இந்த பாலஸ்தீன மக்களை கொடுமைப்படுத்துவது, அநீதி இழைக்கப்படுறதை வந்து எதிர்த்து தான் இந்த பதாகைகளை ஏந்தி இந்த நபர்கள் நின்று கொண்டு இருக்கிறார்கள். அப்போ எங்கெல்லாம் அநீதிகள் இழைக்குதோ அங்கே தமிழர்களுடைய ஆதரவு இந்த மக்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. முறையாக இந்த பதாகைகளை ஏந்துவதற்கு தமிழ்நாடு காவல்துறையும் இதற்கு அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு தடையும் ஏற்படுத்தாமல் அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த பதாகைகளை ஏந்தி நிற்கிறாங்க. அப்புறம் இந்த ரம்ஜானில் முக்கியமாக மருதாணி வைக்கிறதுலாம் பெண்கள் மட்டும்தான் வைப்பாங்க அப்படின்னு நிறையா பேர் சிந்திச்சிட்டு இருக்கும் பொழுது ஆண்களும் வைக்கலாம். மருதாணி வைக்கிறது உடம்புக்கு குளிர்ச்சியான ஒரு விஷயம். அதை நம்மளும் ஆண்களும் செஞ்சுருக்கிறோம். இது நாங்கள் வச்ச மருதாணி, இது என்னுடைய அண்ணன் பையன், ரெண்டாவது அண்ணன் பையன் வச்ச மருதாணி, இது என்னுடைய அண்ணன் மூத்த அண்ணன் பையன் வச்ச மருதாணி. அப்படி நிறையா வச்சு செலிப்ரேஷனை முடிச்சிடுறோம். அடுத்தபடியாக நல்லபடியாக மனநிறைவோடு தொழுதுட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அந்த செற்று சட்டை மாதிரிலாம் எடுத்து போட்டிருக்கிறானுங்க. அதன் பிறகு ரம்ஜான்னா அடுத்து பிரியாணி சமைக்கிறது, உணவு சமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இந்த ரம்ஜானில் மோஸ்ட்லி இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் கொடுப்பாங்க, சாப்பாடுகளையும் கொண்டு கொடுப்பாங்க. அண்ட் இதெல்லாமே எங்களுடைய நிகழ்வுகளில் ஏற்படும். அடுத்து இந்த ரம்ஜானை வரவேற்பதற்கு இன்னும் 11 மாதங்கள் காத்திருப்போம். காத்திருந்து இந்த ரம்ஜானை வரவேற்கிறதற்கு எல்லாருமே காத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயத்தில் காட்டியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து என்ன மாதிரி வீடியோக்கள் எடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோ உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அடுத்து பாய் ஃப்ரம் நான் உங்கள் RJ_JAMALL. Tata.